Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து பிஞ்சு முருங்கைக்காய் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், இந்த டிஷ் அருமையாக வரும். இதுக்கு நம்ம இப்போ ஒரு க பேன் எடுத்துக்கலாம். பேனில் தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. நான் காரக்குழம்புன்றனால கொஞ்சம் அதிகமாகவே விட்டிருக்கேன். இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு கால் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நான் ஒரு ரெண்டு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்குற வரலும் வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும்போது நான் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் நல்லா பிஞ்சியான முருங்காவாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நாலு முருங்கைக்காய் இருக்கும். அதையும் இந்த எண்ணெயிலேயே போட்டு எண்ணெயிலேயே வதக்கிக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலேயே வதங்கும் போது காயும் நல்லா வெந்து வரும். இப்போது நான் ஒரு நாலு தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போது காயும் தக்காளி எல்லாம் நல்லா வெந்து வர்றதுக்காக நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி குக் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி கொஞ்சம் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இன்னும் அதை பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிடுச்சு, நல்லா வெந்தும் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஒரு த்ரீ ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரலும்.
இப்போது நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன்றரை கப் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதித்து வரும்போது காய் வேகிறதுக்காக நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி குக் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் க்ளோஸ் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா கொதித்து வர டைமில் பார்த்திங்கன்னா நான் இங்கே ஒரு கால் மூடி தேங்காய் கூடவே கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நம்ம மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. காயும் நல்லா வெந்திருக்கு இந்த ஸ்டேஜில். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவும் சோம்பும் இதில் ஊற்றிக்க போகிறோம். இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் இதை நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷை நீங்கள் சாதத்தோடு சாப்பிடும் போது அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.